அனைவருக்கும் அன்பான வணக்கம். நடுவரையா சொன்னது போல வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கணபதி டயானா தம்பதியர்களே, இந்த அற்புதமான பட்டிமன்றத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய நடுவர் அவர்களே, பேச்சுலகிலே பேச்சுக்கான இலக்கணம் என்று நான் கருதுவது ஒரு பேச்சாளனுக்கு சேமித்த அறிவு இருக்க வேண்டும், சிந்தித்த அறிவும் இருக்க வேண்டும்.
ஓ ஓ
அது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவன் சேமித்த அறிவு பலரை சிந்திக்க தூண்டுவதாக இருக்க வேண்டும், அவன் சிந்தித்த அறிவு பலர் சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு இலக்கணங்களுக்கும் பொருந்தி இருக்கிற நடுவர் அவர்களே, இந்த அவை அடர்த்தியான அவை மட்டுமல்ல, ஒரு ஆச்சரியமான அவையும் கூட.
சபாஷ்.
இன்றைக்கு ஒரு அரசியல்வாதி உட்கார்ந்திருக்கிறார், ஒரு இலக்கியவாதி உட்கார்ந்திருக்கிறார், ஒரு நீதித்துறை உட்கார்ந்திருக்கிறது. சமூகத்தில் இது மூன்றும் எப்பொழுதும் ஒரே நேர்கோடில் இருக்காதோ, அது ஒன்றும் இந்த அவையில் ஒன்றாக இருக்கிறது. அதனால் இந்த அவை ஒரு அடர்த்தியான அவை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எல்லாம் இப்போ அண்ணன் வந்து தத்துவார்த்தமா நீ ஒன்றை புரிஞ்சுக்கோ, உனக்கான தேவையை பார்த்துக்கோ, நீ வாழு அப்படின்லாம் சொன்னாங்க. நாம் வாழணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த வாழ்க்கை நம்மை இந்த சமூகம் எவ்வளவு நிர்பந்திக்கிறது, இந்த உலகம் ஒரு மனிதன் விரும்பியபடி வாழ முடிகிறதா என்பதுதான் இன்னைக்கு கேள்வி.
ம்
ஒன்று வேணா, இப்போ நான் ஒரு தப்பு பண்ணிடுறேன்னு வச்சுங்க, அதுலேருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்? ஒரு அரசியல்வாதி தெரிஞ்சால் போதும், தப்பிச்சிடலாம். கொஞ்சம் பெரிய தப்பாக பண்ணுறேன்னு வச்சுங்க, நானே அந்த அரசியல் கட்சியில சேர்ந்துடணும். ரொம்ப பெரிய தப்பாக பண்ணுறேன்னு வச்சுங்க, நானே ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிடணும்
<laughs>
இல்லையா? நாம நினைக்கிற மாதிரி நாம வாழ முடியாதுங்கிறது தான் இன்னைக்கு நிலைமை.
ம்
நான் ரொம்ப பெரிய உதாரணம்லாம் சொல்ல, என்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள் நீங்கள் விரும்புகிற மாதிரி நான் எனது என்னை அறிதல் என்கிற வாழ்க்கையை வாழ முடியாமல் உறவுகள், சண்டகங்கள், சம்பிரதாயங்கள், நியதிகள், பழக்க வழக்கங்கள் என்று என்னை நிர்பந்தித்து நான் விரும்பாத வாழ்க்கைக்கு என்னை கொண்டு போகிறது. ஒன்று வேணாம், நீங்கள் எல்லாரும் டிவி சீரியல் பார்ப்பீங்கல்ல?
இங்கே யார் பார்க்குறா?
பாப் சில பேர் சொல்லுவாங்க, நான் பார்க்க மாட்டேன் சார், எங்கள் வீட்டில் பார்த்துருப்பாங்க, நான் போகும்போது வரும்போது அப்படி பார்ப்பேன்வான். ஒரு அம்மா சொல்லிச்சு, அந்த ஒரு சீரியல் மட்டும் நான் பார்ப்பேன் சார் இருந்துச்சு. ஏன்னா அவளுக்கு என்ன கெதி ஆகுதுன்னு பார்க்கணும், அது வரைக்கும் நான் பார்ப்பேன். எல்லாம் சீரியல் பார்ப்போம்ல. இப்போ நான் ஒரு அஞ்சு, நான் எல்லாரும் பார்ப்போம், ஐயாவும் பார்ப்பார், நானும் பார்ப்பேன், எல்லாரும் Maathu அண்ணன் எல்லாரும் பார்ப்போம்.
நான் பார்ப்பேன் பார்ப்பேன்.
பார்க்க வேறு வழி கிடையாது, நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு.
குறிப்பாக ஒம்பது மணிக்கு எதிர்நீச்சல் கண்டிப்பாக பார்ப்பேன்.
நான் இப்போ ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன். நான் சொல்கிற அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டும் நீங்கள் பார்க்குற சீரியலில் வரல நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா ப்ரைஸ் நான் இப்போ தரேன். நான் ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன் அல்லது ஒரு அஞ்சு டயலாக் சொல்கிறேன் சார். நீங்கள் சொல்கிற இந்த அஞ்சு டயலாக்கும் நான் பார்க்குற சீரியலில் வரல நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா ப்ரைஸ், ரைட்டா? நம்பர் ஒன், அந்த குடும்பத்தை நான் பிரிக்காமல் விட மாட்டேன். நம்பர் டூ, அந்த கல்யாணத்தை நான் நிறுத்தாமல் விட மாட்டேன். மீறி கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த ஃபர்ஸ்ட் நைட்டை நான் தடுத்தே தீருவேன். மீறி அதுவும் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த கருவை நான் கலைக்காமல் விட மாட்டேன். மீறி குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த குழந்தைய நான் கடத்தாமல் விட மாட்டேன். இது இல்லாமல் ஒரு சீரியல் சொல்லுங்க. இப்போ
எல்
பண்பாடாக வாழணும்னு நாம் நினைக்கிறோம், நியாயமாக வாழணும்னு நினைக்கிறோம், ஆசாரமாக வாழணும்னு நினைக்கிறோம். நம்ம வீட்டு டிவியே அப்படி வாழ விட மாட்டேங்குதே, எப்படி நான் என் சிரிச்சபடி வாழ முடியும்? இதான் எங்கள் கேள்வி.
ஓ ஓ ஓ
நீங்கள் சொல்கிற மாதிரி வாழ எங்கள் எல்லாருக்கும் விருப்பம்தான். ஆனால் அப்படி வாழ இந்த சமுதாயம் நம்மை அனுமதிப்பதில்லை என்பதுதான். இன்னும் சொல்ல போனா வாழ அனுமதிப்பதில்லைங்கிறது அதுக்கு மேல ஒரு விபத்து இருக்கு. என்ன தெரியுமா? இப்படி வாழ்கிற வாழ்க்கை தான் சரி என்கிற கற்பிதத்தையும் கொண்டு வந்து விடுகிறது. அதுதான் பெரிய சிக்கல் சார். ஒரு காட்டு மிராண்டி எப்படியோ தப்பிச்சு இந்த மாதிரி சிட்டிக்குள்ள வந்துட்டான். அவனுக்கு மொழி தெரியாது, ஒன்றும் தெரியாது, பசிக்குது. அங்கே ஒரு ஆடு இருந்துச்சு. அவன் காட்டு மிராண்டி இல்லையா, அவன் நரமாம்சம், அந்த ஆட்டை பிடிச்சி சாப்பிட்டுட்டான். உடனே இந்த ஆடை மேய்க்கிறவன் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டான். விசாரணை நடக்குது. அந்த காட்டு மிராண்டி நிற்கிறாங்க, விசாரிக்கணும். காட்டு மிராண்டி மொழி நீதிபதிக்கு தெரியாது. இப்போ விசாரிக்கணும். என்ன படந்து பண்ணார் சொன்னாங்க, பக்கத்தில் ஒரு ப்ரொஃபஸர் இருக்கார் சார், அவர் மொழி ஆராய்ச்சிலாம் பண்ணுறவர், காட்டு மிராண்டி மொழி தெரியும், அவரை இந்த விசாரணை கூட்டம்லாம் நீதிபதி அவரை கூட்ட வர சொன்னார். இது பாருங்க, அவரை விசாரிக்கணும், நான் உங்களுக்கு கேட்குறேன், நீங்கள் அவர் மொழியில் ஆக்டிவேட் பண்ணுங்க, அவன் யாருன்னு கேளுங்க. இவர் ஒன்றும் காட்டு மிராண்டி மொழியில் அவன் யாருன்னு கேட்டார். ஆனால் அவன் இந்த மாதிரி இந்த காட்டில் இருக்கிறேன், எதுக்கு இங்கே வந்தான்னு கேளுங்க. இந்த மாதிரி தண்ணி குடிக்கணும் அப்படியே தாகத்தில் இங்கே வந்துட்டேன். சரி, எதுக்கு அந்த ஆட்டை ஆட்டை தின்னானான்னு கேளுங்க. ஆமாம் தின்னா. ஆட்டை ஏன் திருடினான்னு கேளுங்க அப்படின்னு ஒன்று இந்த டிரான்ஸ்லேட் பண்ணுறோம் கம்முன்னு நின்னுட்டான். நீதிபதி கேட்டார், ஏன் இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ண, இப்போ அவனை வந்து இதை மட்டும் ஏன் ஆட்டை திருடினான்னு கேளு. அப்போ அந்த டிரான்ஸ்லேட் பண்ண சொல்கிறான், ஐயா காட்டு மிராண்டி மொழியில் திருட்டுங்கிற சொல்லே இல்லை, திருட்டுன்னா அவனுக்கு என்னன்னே தெரியாது, என்னால் டிரான்ஸ்லேட் பண்ண முடியாதுன்னா. திருட்டுன்னா என்னன்னு தெரியாதவன் காட்டு மிராண்டி, ரகரகமாக திருட தெரிஞ்ச நம்மெல்லாம் நாகரிகமானவங்க. இப்போ இந்த நிர்பந்தம் எப்படி வந்துச்சு?
நல்லா யோசித்து பாருங்க.
சவாஸ் சவாஸ்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, Maathu அண்ணன் சொன்ன எந்த கருத்தையும் நான் மறுக்கவில்லை. நீங்கள் தத்துவார்த்தமாக உயர்ந்து கொண்டு போய் Arul Prakash என் பசிக்கு நீ எப்படி சாப்பிட முடியும் என்று கேட்டீர்கள். ஆனால் அதுதான் உண்மை. ஆனால் நான் எந்த நேரத்தில் எதை சாப்பிட வேண்டும் என்பதை கூட இன்றைக்கு விளம்பரங்கள் தானே தீர்மானிக்கிறது. அப்படிப்பட்ட நிர்பந்தமான உலகத்தில் நாங்கள் வாழ்கிறோமே என்பதான் எங்கள் அணியினுடைய வாதம். நீங்க நல்லா புரிஞ்சுங்க சார். இப்போ ஒன்று ஒரு சின்ன விஷயம் புரிஞ்சுங்க, எதையுமே நம்ம ஆரிஜின்ல இருந்து மாறி மேலே வந்துட்டோம். இப்போ இங்க இருக்கிற நிறைய பெண்கள் இருக்காங்கல்ல, நீங்கள் தலையில் பூ வைப்பீங்கல்ல, வைப்பீங்களா வைப்பீங்களா? சில பேர் வைப்பாங்க. ஏன் வைக்கிறீங்க? சில பேர் அழகுக்கு வைப்பாங்க, சில பேர் வாசனத்துக்கு வைப்பாங்க. ஆனால் தமிழ் இலக்கியத்தில் ஒரு சின்ன குறிப்பு வருது, ஏன் பூ வைக்கிற பழக்கம் பெண்களுக்கு வந்துச்சு? இப்போ எனக்கு பசிச்சிச்சுன்னு வச்சுங்க, வயிறு சூடாயிடும். உணர்ச்சி வசப்பட்டேன்னு வச்சுங்க, உடம்பு சூடாயிடும். கோவம் வந்துச்சுன்னு வச்சுங்க, மூளை சூடாயிடும்.
ம் ம்
இதானே சயின்ஸ். பசிச்சா வயிறு சூடாயிடும், உணர்ச்சி வசப்பட்டா உடம்பு சூடாயிடும், கோவப்பட்டா மூளை சூடாயிடும். ஆனால் தான் கிராமத்தில் அவன் கோவக்காரன், அவன் ரொம்ப மூளை சூட்டுக்காரன்பா சொல்கிறோம்ல, நம்மளே சொல்கிறோம்ல, இப்போ கோவம் வந்தால் மண்டை காயுது மரியாதையாக போயிடுன்னு.
மூளைச்சூடு. ம் ம் ம்
இதில் யாருக்கு சீக்கிரம் சூட மூளை சூடாயிடும்னா பெண்களுக்கு தான் சீக்கிரம் சூடாயிடுமா. அதனால தான் அந்த காலத்தில் குளிர்ந்த மலரில் கொண்டு போய் அங்கே வச்சு அது சூடாகாமல் பார்த்துக்கிறது. ஆனால் தான் சொல்லுது, கோவம் வந்தோடனே பூவை பிச்சு எரியுது பார்த்தீங்களா, மூளை சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் எவ்வளோ பெரிய ரிசர்ச் பண்ணிக்கிறேன்.
சரி.
நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால்,
இல்லை, ஆம்பளையில் கோவமே வராதா?
இப்போ சொன்னாங்கல்ல இவர், இங்கே இருக்கிற எல்லா முதியோர்கள் இவர்கள் அத்தனை பேரும் வாழ்வின் கடமைகளை முடித்து விட்டு இருக்கிறவர்கள். இந்த கடமைகளை எல்லாம் அவர்கள் முடித்த பிறகு இதில் நூற்றுல பத்து பேரை கேட்டு பாருங்க, அவங்க பையன் என்ன ஆகணும், அவங்க பொண்ணு என்ன ஆகணும்னு ஆசைப்பட்ட இடத்துக்கு அவர்கள் போய் சேர்ந்திருக்கிறார்களா என்றால், சார் நான் இப்படி ஆகணும்னு ஆசைப்பட்டேன், அப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. நிர்பந்தங்கள் நம்மை தவறாக இந்த சமூகத்திற்கு காண்பித்து விடுகிறது. சார் ஒரு நாள் அவசரமாக திருச்சிக்கு போகணும், ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்கல, பஸ்ஸில் ஏறலான்னு கோயம்பேடு போயிட்டேன். பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் பஸ்ஸில் ஏறணும்னு என்ன ஆசைப்படுவோம்? என்ன ஆசைப்படுவோம்?
ஓ ஓரத்து சீட், விண்டோ சீட்.
ஜன்னலோர கடவுளே ஜன்னலோர சீட் கிடைக்கணும், ஜன்னலோர சீட் கிடைக்கணும் வேண்டினே போகிறேன். ஜன்னலோட சீட் கிடைச்சிச்சு, உட்காந்துட்டேன்.
ம்
உட்காந்த பிறகு இன்னொரு கவலை, என்ன மாதிரி அவனை குண்டா வந்துட்டா, கடவுளே எவனா ஒல்லியா வரணும் ஒல்லியா வரணும். ஒருத்தன் ஒல்லியா போனான். நானே கூப்பிட்டேன், வாங்க பிரதர் வாங்க இங்கே உட்காருங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சேன். உட்காந்த பிறகு தான் தெரியுது அவன் ஃபுல் தண்ணி.
கோ
இது என்னடா அது நம்மளா ரொம்ப விலையை கொடுத்து வாங்கி வச்சுன்னு மெதுவாக ஏஞ்சி வேற இடத்துக்கு போகலான்னா அவன் இல்லை don't worry brother சிடோனுங்கிறான், என்னை போக விட மாட்டான். சரி அவனை வேணா ஜன்னலோரம் விட்டுடலான்னு, நீங்கள் வேணா ஜன்னலோரம் வந்துடுறீங்களா, காற்று பட்டா எனக்கு ஆவாது பிரதருங்கிறான். இப்போ அவனும் போக மாட்டான், நானும் ஏஞ்சி போக முடியாது, விட மாட்டேன். என்னடா அதுன்னு பட்டு கொஞ்ச நேரம் பார்த்து ஏவுன்னா வாந்தி எடுக்க போகிறான் பொழுது இப்படி ஓரம் வந்தேன், ஜன்னல் கிட்ட வந்தான் வாந்தி எடுக்கல, திருப்பி ஏவுன்னா ஒதுங்குனா இப்படியே தாம்பரம் வரைக்கும் அவன் ஏவுனா ஒதுங்குவான், வாந்தி எடுக்க மாட்டான். நான் அவன் எப்போ வாந்தி எடுப்பான்னு பார்த்துனே இருக்கிறேன்.
சரி.
இந்த கல்யாணமான புதுசுல மனைவி எப்போ வாந்தி எடுப்பான்னு பார்க்க பார்த்தாவது ஒரு நியாயம் இருக்கு, இவன் எப்போ வாந்தி எடுப்பான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். தாம்பரம் தாண்டி ஏ நான் எனக்கு கோவம் வந்துடுச்சு, என்ன வாந்தி எடுக்க போறியா, என் தலைமையில எடுன்ட்டேன். இப்படி சொன்ன உடனே பின் சீட்லேருந்து ரெண்டு பேர் சொல்கிறான், முன்னால் ரெண்டு பேர் குடிச்சிட்டு நான் கலாட்டா பண்ணுறான் பத்தியா.
அதுக்குள்ள இன்னொருத்தன் சொன்னான், இவனாவது கொஞ்சம் குடிச்சிக்கிறான், தலைமையில எடுன்னு சொல்றான் பத்தி அவன் நிறைய குடிச்சிக்கிறான் போல இருக்குது. நாம நினைச்ச மாதிரி வாழ இந்த உலகம் விடாது சார், விடாது. நிலா பார், வான் பார், விழிகளுக்கு பார்வை சுயமில்லை. அம்மா சொல், அப்பா சொல், நாவுக்கு மொழிகள் சுயமில்லை. பள்ளிக்கு போ, வேலைக்கு போ, கால்களுக்கு நடை சுயமில்லை. ஆங்கிலம் எழுது, தமிழ் எழுது, விரல்களுக்கு எழுத்து சுயமில்லை. அப்பா அம்மா கூட்டு முயற்சி, என் பிறப்பு சுயமில்லை. மரணம் தேதி தெரியாது, என் இறப்பும் சுயமில்லை. இந்த தலைப்பை இவர்கள் கொடுத்தார்கள், இந்த பேச்சும் சுயமில்லை. நன்றி, வணக்கம்.
சே சே ஆமாம், கரெக்டு தானே. தலைப்பு நாங்கள் கொடுத்தா தானே இவர் பேசுவார். அவராக நான் இந்த தலை நம் வாழ்க்கை நம் கையிலா பிறர் கையிலாங்கிற தலைப்பை பற்றி எனக்கு கவலை இல்லை. குடும்பத்துக்கு தேவை மாமனாரா மாமியாராங்கிறத நான் பேச போகிறேன் அப்படின்னு அவர் ஆரம்பித்தாருன்னு வைங்க. தலைப்பை இவங்க கொடுத்தது, மேடையே பிறர் கொடுத்தது, மேடையே மகாகணபதி கொடுத்தது தானே. இது என் மேடையா? இந்த அலங்காரம் என்னோட அலங்காரமா? என் குடும்பத்தார் செய்ததா? இந்த மேடையே மகாகணபதி கொடுத்தது. சரி, இவ்வளோ நல்லா பேசின மாதுக்கு கை தட்டுறதுக்கு நீங்கள் இல்லைன்னா இவர் யார்கிட்ட போய் பேசுவார்? ஆ, அவராக வீட்டில் உட்காந்து பேச முடியுமா? Maathu வந்து அவர் மனைவியை பார்த்து, என்னையும் நம்பி தாலி வாங்கி கொண்டு வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற வனிதையே, என்னையும் நம்பி உன்னை எனக்கு கொடுத்த என் மாமனாரே, அந்த மாமனாரையே கலங்கடித்து கொண்டிருக்கிற மாமியாரே, பேச முடியுமா? ஒரு மேடைன்னு இருக்கணும், கை தட்டுறதுக்கு நாலு பேர் இருக்கணும். சூப்பராக பிடிச்சிட்டார் சார், சப்புன்னு பிடிச்சிட்டார். தலைப்பு சுயமில்லை, தலைப்பே பிறர் கொடுத்தது. பிரமாதம். அப்படி தான் பேசணும், அப்படி தான் கவுண்டர் கொடுக்கணும். நீங்கள் முதலியாராக இருந்தாலும் கவுண்டர் தான் கொடுக்கணும். பிரமாதமாக, சூப்பர். எதுவுமே நம்ம கையில் இல்லை சார். சார், என் சாப்பாடு நான் என்ன சாப்பிடணுன்னா எவனோ தீர்மானிக்கிறான். உங்கள் குழந்தை இன்டர்வியூவில் வெற்றி பெற வேண்டுமென்றால் நன்றாக படிக்க சொல்லுங்கள் அப்படின்னு தான் என் காலத்தில் சிந்திச்சாங்க. உங்கள் குழந்தை நேர் நேர்முக தேர்வில் வெற்றி பெற வேண்டும்னால் நன்றாக உழைத்து பயிற்சி பெற்றுக்கொண்டு போக சொல்லுங்கள். இப்போ என்ன சொல்கிறாங்க? ஹமாம் போட்டு குளிக்க சொல்லுங்கள்.
ஹமாம் போட்டு குளித்தா இன்டர்வியூவில் ஜெயிச்சிருவான். என்னடா இது, எப்படி? அப்போ இன்டர்வியூ பண்ண வர்றவன் ஹமாம் போட்டு குளிச்சுட்டு வந்துட்டான்னு வைங்க, அவன் கடுமையான கேள்வியாக கேட்டு சூப்பராக பேசிக்கார். பஸ்ஸில் அந்த குடியாரன் வந்ததெல்லாம் சொன்னார்ல, அது எனக்கு ஒரு அனுபவம், அது அவருக்கு அனுபவம், எனக்கு ஒரு அனுபவம். என்ன தெரியுமா, எனக்கு ஒரு விதி உண்டு சார், அறிவுமை சார், எனக்கு ஒரு விதி என்னென்னா, நான் பஸ்ஸில் இந்த ரெண்டு பேர் இருக்கிற சீட்டில் இவர் சொன்ன மாதிரியே விண்டோ சீட்டில் தான் போய் உட்காருவேன். என் துரதிருஷ்டம், நல்லா குண்டா ஒரு ஆள் வந்து உட்காந்துருவான் பக்கத்தில், பயங்கர குண்டா, அஞ்சாள் வெயிட்டு. அதை விட பெரிய கொடுமை, டிக்கெட் எடுத்து அஞ்சாவது நிமிஷம் தூங்க ஆரம்பிச்சிருவான். தூங்கி மொத்த வெயிட்டையும் என் மேலே போடுவான். சரி, ஒரு சீராக தூங்குனா கூட பரவாயில்ல, இப்படிமா அதாவது இந்த சம்மட்டியை வச்சு அடித்த மாதிரி டொங்கு டொங்குன்னு தோளில் அடிப்பான். நம்ம அண்ணே அண்ணே அரை கண்ணை திறந்து என்ன தம்பி, அதான் நான் அண்ணேன்னு கூப்பிட்டதுனால நான் தம்பியா, என்ன கொஞ்சம் அந்த முன்னாடி இருக்கிற கம்பியில் சரிஞ்சு தூங்குங்கண்ணே, என் தோளில் தோளில் விழுறீங்க, மழை பெய்யுங்கிறீங்க, மழை பெய்யுமா, இதுக்கு இதுக்கு என்னையா கனெக்ஷன் அப்படில. அதாவது ஒரு மனிதத்தன்மை என்கிட்ட இல்லையா. ஒருத்தன் தூங்கையில் நான் டிஸ்டர்ப் பண்ணுறேனா, அதனால நீ மழை பெய்யாதான், மழை பெய்யுங்கிறீங்க. மனுஷனுக்கு மனுஷன் இறக்கம் வேணும் சார். யார் சொல்கிறா அவன். அதனால நான் என்ன பண்ணேன்னா, ஒரு நாலு தடவை இப்படி அவஸ்தைப்பட்ட பிறகு பஸ்ஸில் ஏறி ரெண்டு பேர் உட்கார்ற சீட்டில் உட்கார்ந்த உடனே விண்டோ சீட்டில் உட்காந்துக்கிடுவேன், லெஃப்ட்டு சைடில் இந்த கர்ச்சிஃபை போட்டுருவேன். யார் வந்தாலும் ஆள் வருது சார், ஆள் வருது சார். கடைசி சீ எல்லா சீட்டு ஃபுல்லாகிடுச்சான்னு பார்த்தேன், எல்லாம் ஆயிடுச்சு. அப்போது ஒரு ஒல்லியாக ஒரு பையன் முன் வாசல் வழியாக ஏறி வர்றான், ஒல்லியாக இருக்கான், குட்டி பையன். நான் தம்பி வாங்க சீட் இருக்கு. ஓ thank you uncle, எல்லோரும் அங்கிள் தான், thank you uncle அப்படின்னா. வந்தோடனே கர்ச்சிஃப் எடுத்துட்டு உட்காருப்பா, பிரச்சனை இல்லை இல்லை. சின்ன பையன் ஒல்லியாக இருக்கான். பஸ்ஸு புறப்படுறதுக்கு ஒரு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த பையன் எந்திரிச்சான். எந்திரிச்சு பின் வாசலை பார்த்து, மாமா இங்கே சீட்டு இருக்கு மாமா, உங்களுக்கு தான் போட்டு வச்சுருக்கேன், வாங்க மாமான்னு திரும்பி பார்க்குறேன், இவ்வளோ சைஸுக்கு ஒருத்தன் வர்றா. இப்போ என்ன பண்ணுவீங்க? என் வாழ்க்கை நானும் எவ்வளோ டெக்னிக்லாம் கையாண்டேன், எவ்வளோ என்னுடைய நுண்மான் நுண்மான் நுழைப்புலத்தை வைத்து நானும் சமாளிக்க பார்த்தேன். ஆனால் விதி வந்து உட்கார்றான் சார். அதில் ரொம்ப பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அது அந்த ஒல்லி பையன் எழுந்திரிச்சு, மாமா நான் நின்றுக்கிறேன், நீங்கள் தூங்குங்கன்னா பாருங்க. அட பாவி மக்கா, தூங்குறதாலடா வேலை. சூப்பராக பேசு Deivanai வாங்க.